ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா. யாரேனும் கொஞ்ச நேரம் குழந்தையை பார்த்து கொண்டால் ஒரு தூக்கம் போடலாம் என்று மனம் ஏங்கும். ஆனால் அதே குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை எனில் ஒரு வாரம் ஆனாலும் தூங்க தோணாது. பிள்ளையை மடியிலிருந்து கீழே விட மனம் வராது. அதிசய பிறவி அம்மா. ஆமாங்க, இந்த குழந்தைங்கள நம்ம பார்க்கும்போது தூக்கமே இருக்காதுங்க. எப்படா நம்ம தூங்குவோம், யாராவது குழந்தைய பார்த்துட்டா கொஞ்ச நேரம் தூங்கலாமே அப்படின்னு நமக்கு தோணுங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்மளால் வந்து நமக்கு எதுவுமே தோணாது. அந்த நேரத்தில் வந்து குழந்தைய மட்டுமே தூக்கி வச்சுட்டே தான் நம்ம இருப்போம். அதனால தான் நம்மளை வந்து அதிசய பிறவின்னு சொல்கிறாங்க. அம்மாங்க எப்பயுமே அம்மா வந்து அதிசய பிறவி தாங்க. தன் குழந்தைக்காக மட்டுமே வாழ்கிறவங்க, தன் குழந்தைக்காக மட்டும்தான் எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிறவங்க. அப்படிப்பட்ட அம்மாவை நம்ம நல்லா பார்த்துக்கணுங்க. வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய மூன்று உண்மைகள். கோபமாக இருக்கும்போது பதில் சொல்லாதே. மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஒருபோதும் வாக்குறுதி அளிக்காதே. கவலையில் இருக்கும்போது முடிவை எடுக்காதே. இது உண்மைங்க, உண்மை. கோபமாக இருக்கும்போது யார்ட்டையும் நம்ம பதில் சொல்லக்கூடாது. எந்த பதிலாக இருந்தாலும் தப்பாக தான் போக முடியும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது எந்த வாக்குறுதியும் தரக்கூடாது. ஏன்னா சந்தோஷத்தில் நம்ம வந்து நிறைய வாக்குறுதியை அள்ளி கொடுத்துருவோம். அப்புறம் வந்து நம்மளால் வந்து அதை வந்து நம்மளால் வந்து செயல்படுத்த முடியாது. கவலையில் இருக்கும்போது முடிவு எடுக்கக்கூடாது. நம்ம ரொம்ப சோகமாக இருக்கும்போது என்னென்னமோ தோணுங்க மைண்டுக்கு. ஓ, இது இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, அப்படியெல்லாம் தோணும். அந்த நம்ம அந்த கவலையில் இருக்கும்போது எந்த ஒரு முடிவும் நம்ம எடுக்கவே கூடாதுங்க. உன்னை பெத்த தாய் நல்லா இருக்கணும், உன் மூலமாக வந்த உன் மகள் நல்லா இருக்கணும். ஆனால் மனைவி எப்படி போனாலும் எக்கேடு கெட்டு போனாலும் கவலை இல்லை. ஏன்னா மனைவி யாரோ பெத்த பொண்ணு தானே. சில ஆண்கள் மட்டும்தான் அப்படி நினைப்பாங்க, சில ஆண்கள் அப்படி இல்லைங்க. மனைவியை தான் நமக்கு வந்து தெய்வமாக நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. மனைவி சொல்கிறது தான் வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. சில பேர் மட்டும்தான் பெத்த தாய் பேச்சு மட்டும் கேட்பாங்க. தாய் முக்கியம். அதுமாரி தன்னோட மகள் சொல்கிறது நிறைய கேட்பாங்க. தன்னோட மகளும் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தங்க தான் அந்த அருமை தெரியலை அவங்களுக்கு, மனைவியோட அருமை தெரியலை. மனைவி பேச்சையும் கேளுங்க. குடும்பத்தில் வந்து எல்லா பேச்சையும் கேட்டால் தான் குடும்பம் வந்து கரெக்டாக இருக்கணும் இருக்கும். சரிங்களா? மனைவி பேச்சை கேட்டு ஒய்ஃப் அம்மாவையும் நம்ம பகைச்சிக்க முடியாது. அம்மா பேச்சை கேட்டு நம்ம மனைவியும் பகைச்சக்கூடாது. ரெண்டு பேர்த்திட்டையுமே நம்ம நல்லா பேசி ரெண்டு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணுங்க.
இருட்டுக்கு பயந்தால் தூங்க முடியாது. கஷ்டத்திற்கு பயந்தால் வாழ முடியாது. உழைக்க பயந்தால் வளர முடியாது. வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை ஒரு முறை தான் வாய்ப்பு தரும். ஆமாங்க, இருட்டுக்கு நம்ம லைட் ஆஃப் பண்ணால் தான் நம்ம தூங்க முடியும். அதுக்கு போய் பயந்துட்டு நம்ம இருட்டுக்கு பயந்தால் நான் தூங்க தூங்கவே முடியாதுங்க என்றைக்குமே. அதுமாரி கஷ்டத்திற்கு ஐயோ கஷ்டம் இவ்வளோ கஷ்டம் இருக்கே அவ்வளோ கஷ்டம் இருக்கே அப்படிலாம் நம்ம நினைக்கவே கூடாதுங்க. நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அப்படி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணுங்க. அப்போ அதுக்கெல்லாம் பயந்தோம்னா நம்ம வாழவே முடியாது. அதுமாரி வேலைக்கு போக போகவே முடியலன்னு வச்சுங்களேன், நம்ம என்றைக்குமே வளரவே முடியாதுங்க. கீழே தானே கீழேயே தான் இருப்போம். உழைக்கிறதுலாம் ப வேலை செய்யலாம் பயப்படவே கூடாதுங்க. நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. மருமகள் தலைவிதி. பெத்த மகனை சரியாக வளர்க்க தெரியாதவங்க தான் எங்கிருந்தோ வந்த மருமகளை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆமாங்க, நம்ம பெத்த புள்ள சரியில்லைன்னா வந்த மருமகளை தாங்க குறை சொல்லுவாங்க மாமியார். இதாங்க உலக நடப்பு. அவங்க புள்ள குடிச்சிட்டு வந்தால் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, பொ பொண்டாட்டி சரியில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க புள்ள ஆரம்பத்துலேருந்தே குடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணதுக்கு வந்த வந்ததுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபு சரியில்லைன்னு தாங்க சொல்லுவாங்க யாருமே. ஆண்கள் பெண்கள் திருமணமான ஆணோ பெண்ணோ மூன்றாவது நபர் காமிக்கும் போலியான அன்பை நம்பி உங்கள் வாழ்க்கையை வீணடித்து கொள்ளாதீர்கள். நம்ம ஆணோ பெண்ணோ ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க வந்து நம்ம மேலே பாசம் காமிக்கிறத நீங்கள் வந்து யாருமே வந்து அந்த பாசத்தை நம்பாதீங்க. நமக்கு வந்து புருஷன் நம்ம மேலே காட்டுற பாசமும் நம்ம அவங்க மேலே காட்டுற பாசம் மட்டும்தான் உண்மையான பாசம். வேறு ஒருத்தவங்க வந்து காட்டுறது வந்து அது போலியான இது, நம்ம அது வாழ்க்கைக்கு ரொம்ப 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 கேடானது. மனைவியின் பேச்சை கேட்காத கணவர்கள் இருக்கலாம், ஆனால் மகளின் பேச்சை கேட்காத தந்தைகள் இருக்க முடியாது. உண்மைதாங்க. மனைவியின் பேச்சோட கேட்காம இருப்பாங்க. ஆனால் வந்து மகள் சொல்கிறத வந்து எப்பவுமே தன் த அப்பா வந்து கேட்பாங்கங்க. எதை சொன்னாலும் கேட்பாங்க. வசதி இருக்கும்போது யாவரும் உபசரிப்பார்கள். அதே வசதி இல்லை என்றால் உடன் பிறந்தவர்கள் கூட யாரோ எவரோ என்று விலகி நிற்பார்கள். பணம் வந்து இன்றைக்கி வரும், நாளைக்கு போயிருங்க. ஆனால் வந்து சி உங்கள்கிட்ட இருக்கிற பணம் நாளைக்கு என்கிட்ட வரும், என்கிட்ட இருக்கிற பணம் உங்கள்கிட்ட நாளைக்கு வரும். ஆனால் அதை யாருமே பொருட்படுத்த மாட்டாங்க. வசதி வாய்ப்புகள் இருந்தால் உறவுகள் கூட தேடி வருதுங்க. அம்மா எத்தனை வார்த்தைகளை சொல்லி நீ அவர்களை காயப்படுத்தினாலும் நீ காயப்படுத்தியதை மறந்து மறுநொடியே உனக்கு சிறு வலி என்றாலும் முதலில் துடித்து போவது உன் அம்மா மட்டுமே. உண்மைதாங்க. எத்தனை வார்த்தை சொல்லி நம்ம அவங்கள நம்ம கஷ்டப்படுத்தினாலும் நமக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது நமக்கு முன்னாடி வந்து நிற்கிறது நம்ம பெத்த தாய் மட்டும்தாங்க.
மற்றவங்க யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. நம்ம தாய் மட்டும்தாங்க. நம்ம கஷ்டம் எவ்வளோ நம்ம பேச்சு பேசிடுவோம், எவ்வளோ திட்டு திட்டிடுவோம், ஆனால் நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரப்போ நம்ம அம்மா மட்டும்தாங்க நமக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. அப்படிப்பட்ட தாயை வந்து நம்ம எந்த சூழ்நிலையிலும் எக்காரணத்தை கொண்டு நம்ம கைவிட்டுறக்கூடாதுங்க. நல்லா பார்த்துக்கணுங்க. அம்மாவின் கோபம் பலருக்கு எரிச்சலாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த கோபத்தை ஆராய்ந்து பார்த்தால் நமக்கான அன்பும் அக்கறையும் மட்டும்தான் இருக்கும். உண்மைதாங்க. அம்மா வந்து சில டைமில் வந்து ரொம்ப ஒரு ஒரு சி ஒரு விஷயத்துக்கு வந்து ஏற்றுப்பாங்க, ஒரு விஷயத்துக்கு வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம மேலே வந்து கோபத்தை காட்டுவாங்க. ஆனால் கோபங்கிறது வந்து நமக்கு வந்து நம்ம மேலே வந்து கோபமாக இருக்கிறதில்ல, நம்ம எங்கே அந்த மாதிரி போய் நம்ம அந்த வாழ் அந்த இதில் கெட்டு போயிடுவோமோ, சரி ஏதாவது இழந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு அக்கறையில் மட்டும்தாங்க நமக்கு வந்து அந்த மாதிரி அதை வந்து எப்படி வெளிப்படுத்துன்னு தெரியாமல் அது கோபமாக வெளிப்படுத்துவாங்க. கோபப்பட்டு நம்ம பேசினா அவங்க வந்து அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க, அந்த விஷயத்த தலையிட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே, வேறு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.